அன்பே அன்பே எல்லாம் அன்பே, உனக்காக வந்தேன் இங்கே, இதாலே போதும்.
காலையில் காஃபி போட்டு குடிக்கலன்னா அன்னைக்கு நாளே நல்லா இருக்காதுப்பா. முதல்ல இந்த காஃபியை குடிச்சிட்டு தான் வேலையை ஆரம்பிக்கணும். இன்னைக்கு கடகடன்னு வேலையை முடிக்கணும். பிள்ளைங்க வேறு எல்லாரும் ஸ்கூலுக்கு போவாங்க, வேலைக்கு போவாங்க. காலையிலே மத்தியான சாப்பாடும் வேறு சேர்த்தி செய்யணும்.
அண்ணி.
என்னம்மா ஐஷு, இவ்வளோ சீக்கிரம் எந்திரிச்சு வந்திருக்க?
அண்ணி மறந்துட்டீங்களா? நான் தான் உங்களை எனக்கு சமையல் கற்றுக் கொடுங்கன்னு சொன்னேன்ல. நீங்கள் தானே சொன்னீங்க காலையிலே மேக்ஸிமம் எல்லாம் சமைச்சிருவோமான்னு. அதனால தான் நான் சீக்கிரமாக எந்திரிச்சு குளிச்சுட்டு வந்துட்டேன் அண்ணி.
ஓ அப்படியாம்மா, நான் கூட நீ சின்ன சின்ன ஐட்டமாக தான் கற்றுப்பேன்னு நினச்சா நீ சமையலே நல்லா கற்றுக்கணும்னு நினைக்கிற போலயே.
ஆமாம் அண்ணி, எனக்கு ஃபுல்லாக எல்லாமே சமைக்க தெரியணும். நானும் மற்றவங்களுக்கு சமைச்சு கொடுக்கணும்ல அண்ணி, எனக்கும் ஆசையாக இருக்கு அண்ணி.
இவ்வளோ ஆசைப்படுறல்லடா, அப்புறம் என்ன, கவலையே படாத. உன்னை சீக்கிரமாக சமையல் ராணியாக மாற்றி காட்டுறேன். ம், நான் உனக்கு எல்லாம் சொல்லி கொடுக்குறேன்.
ம் சரிங்க அண்ணி. இன்னைக்கு என்னங்க அண்ணி சமையல்?
நீ எல்லாமேலாம் கற்றுக்க வேண்டாம்டா, ஒரு நாளைக்கு ஒன்று கற்றுக்கோ சரியா? பேசிக் மட்டும் கற்றுக்கோ, அதை வச்சு தான் எல்லாமே சமைக்க போகிறோம். ஸோ அதனால் எப்படி எப்படி வதக்கணுங்கிறத முதல்ல கற்றுக்கோ சரியா?
ம் அப்படியா அண்ணி, சரி ஓகே.
ம், இன்னைக்கு டிஃபன்லாம் நான் அப்புறமா செஞ்சுக்கிறேன். முதல்ல மத்தியான சாப்பாடு தான் எப்பயும் ரெடி பண்ணுவேன். அதனால் இன்றைக்கி வந்து முருங்கைக்காய் காரக்குழம்பு, அப்புறம் கேரட் பீன்ஸ் பொரியல், ரசம் சரியா? இதுதான் செய்யலான்னு இருக்கேன். ஒன்று பண்ணலாம். இன்றைக்கி நீ காரக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு கற்றுக்கோ. ம்
ம் ஓகே அண்ணி.
சரி, காஃபி குடிச்சிட்டு அப்புறமா வேலையை ஆரம்பிக்கலாம். நீயும் காஃபி குடிச்சிட்டு நான் போட்டு கொடுக்குறேன், அரவிந்துக்கும் கொண்டு போய் கொடுத்துட்டு வா சரியா? அதுக்குள்ளே நான் பொரியலும் ரசமும் செஞ்சு முடிச்சிட்றேன். நீ வந்ததுக்கப்புறம் காரக்குழம்பு செய்யலாம். ம்
ஓகே அண்ணி, இப்போ காய்கறிலாம் கொடுங்க அண்ணி, நானும் உங்கள் கூட சேர்ந்து கட் பண்ணுறேன். கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் அவருக்கு காஃபி கொண்டு போகிறேன்.
ம் சரிடா.
ம் இவர் எங்கே போனார்? ஆளையே காணோம். ஓ குளிக்கிறாரா? சரி சரி, குளிச்சுட்டு வரட்டும். எப்படியும் குளிச்சுட்டு வந்துடுவார். அதனால் காஃபி இங்கே வச்சுட்டு போகலாம். ம் நாம் போய் சமைக்கிறோன்னா கண்டிப்பாக லேட் ஆகும்ல. அதுக்கப்புறம் யூனிஃபார்ம் எங்கன்னு வேற கேட்பாரு. நேற்றே நான் அயன் பண்ணி அங்கே தான் மாட்டி வச்சுருக்கேன். எடுத்து வச்சுட்டு அப்புறமா போகலாம். ம் யூனிஃபார்ம் எடுத்து வச்சாச்சு, காஃபியும் வச்சாச்சு. அவர் குளிச்சு முடிச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். சரி, இப்போ நம்ம கிளம்புனாதான் அண்ணி அதுக்குள்ளே எப்படியும் பொரியல்லாம் செஞ்சு முடிச்சிருப்பாங்க. நம்ம போயிட்டு காரக்குழம்பு கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கணும்ல. அரவிந்த், முக்கியமாக நான் உங்களுக்காக மட்டும்தான் சமைக்க கற்றுக்கிறேன் தெரியுமா? சீக்கிரமாக எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு உங்களுக்கே நானே சமைச்சு கொடுக்க போகிறேன். எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குங்க, உங்களுக்காக நான் சீக்கிரமாக சமையல் கற்றுக்கணும். உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் நான் சமைச்சு கொடுக்கணும்.
ம் யாருமே இல்லை ரூம்ல. இப்போதான் டோர் க்ளோஸ் பண்ற சவுண்டு கேட்டுச்சு. அவ எது வந்திருப்பான்னு நினைச்சு பார்த்தா, ஓ மேடம் வந்திருக்காங்க. வந்துட்டு காஃபி வச்சுட்டு யூனிஃபார்ம்க்கெல்லாம் இவளை கூப்பிடுவேன்னு எடுத்து வச்சுட்டு போயிருக்காளா? அப்படி என்ன வேலை பார்க்குறான்? காலையில எந்திரிச்சதுலேருந்தே இவளை பார்க்க முடியல, ரூம்க்கே வரல. இவ்வளோ சீக்கிரம் எந்திரிச்சு குளிச்சுட்டு வெளியே போனவ இன்னுமே வரல. அப்படி என்ன வேலை பார்க்குறான்? ம் இவ எந்த வேலையும் செய்ய மாட்டாளே. காலையில இருந்து இவளை பார்க்காம இருக்கிறது ஏதோ ஒரு மாதிரியா இருக்கு. கூப்பிடலாமா? ம் இப்பதான் வேற வந்துட்டு போனா. சரி, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். எப்படியும் கொஞ்ச நேரம் கழிச்சு ரூம்க்கு வரதானே போறா. அப்ப பாத்துக்கிறேன்டி உன்னை.
ம் குழம்புக்கு தேவையான எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு. ஐஷு வேற இன்னும் காணுமே, வந்தானா சீக்கிரமாக ஆரம்பிச்சிடலாம்.
அண்ணி நான் வந்துட்டேன் அண்ணி, செய்யலாமா?
ம் நானும் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இங்கே பாருடா, தக்காளி, வெங்காயம், முருங்கைக்காய் எல்லாமே நறுக்கி வச்சுட்டேன். இப்போ ஆரம்பிக்கலாமா?
ம் சரிங்க அண்ணி.
சரி, இன்னைக்கு ஒன்று பண்ணலாம். இன்னைக்கு நான் குழம்பு வைக்கல, நீ தான் இன்னைக்கு குழம்பு வைக்க போகிற.
என்ன அண்ணி சொல்கிறீங்க? நானா?
<laughs> ஐஷு, எதுக்கு இப்போ பயப்படுற? நான் தான் உன் பக்கத்தில் இருக்கேன்ல, ஒன்று ஒன்றா நான் சொல்லி கொடுக்குறேன். நான் என்ன சொல்கிறேனோ அது போடு, எவ்வளோ போட சொல்கிறேனோ அவ்வளோ போடு, சரியா? எப்படி வதக்க சொல்கிறேனோ அது மாதிரி வதக்கு, எல்லாம் கரெக்டாக வரும். ம் நான் தான் உன் பக்கத்திலே இருக்கேன்ல, அப்புறம் எதுக்கு ஃபீல் பண்ணுற?
ம் சரி ஓகே அண்ணி.
சரி, அப்போது ஆரம்பிக்கலாம்.
ம்
சரி, இப்போது அடுப்பு பற்ற வச்சு கடாயில் எண்ணெய் ஊற்று.
ம்
ம் இன்னைக்கு என்ன மேடம் இவ்வளோ தூங்குறா? ம் எந்திரிக்கவே மாட்டாளோ? நான் கூட ஆஃபீஸ் போகிறதுக்கு ரெடி ஆயிட்டேன் செல்லம். உன்கிட்ட பேசாம எப்படி ஆஃபீஸ் போறது? நானும் உன்னை எழுப்ப வேண்டான்னு பார்க்குறேன். ம் பாவம், டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். கொஞ்ச நேரம் நல்லா தூங்கட்டும். பாவம், நைட்டு ஃபுல்லாக வாமிட் பண்ணிட்டே இருந்தா, சரியா தூங்கவே இல்லை. இப்போ கொஞ்ச நேரமாக தான் நல்லா தூங்கிட்டே இருக்கான். சரி தூங்கட்டும், நாம போய் சாப்பிட்டு வந்துடலாம். சாப்பிட்டு வந்து கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். எந்திரிச்சானா பேசிட்டு போகலாம், இல்லைன்னா கிளம்ப வேண்டியதுதான். ம் சரி சரிடி செல்லம், நல்லா தூங்கு. மாமா போய் சாப்பிட்டுட்டு வந்துடுறேன். தூங்குறது பாரு, குழந்தை மாதிரியே தூங்குறா. உம்மா, என் செல்ல குட்டி.
ம்
அவ்வளோதான்டா, குழம்பு வச்சு முடிச்சாச்சு. இப்போ எங்கள் ஐஷுக்கு காரக்குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தெரிஞ்சிருச்சா?
ஆமா அண்ணி, நம்பவே முடியல அண்ணி. நானே செஞ்சேனா இந்த குழம்ப. டேஸ்ட் கூட சூப்பரா வந்திருக்கு அண்ணி.
<laughs> நீ தாண்டா செஞ்ச, டேஸ்ட் நல்லா இருக்குல்ல? அவ்வளோதான், இப்போ உனக்கு காரக்குழம்பு செய்ய தெரியும். நாளைக்கு வேற ஐட்டம் தெரிஞ்சுக்கலாம்.
ம் ஓகே அண்ணி. நீங்கள் வேணும்னா பாருங்க அண்ணி, சீக்கிரமாக நான் எல்லாமே கற்றுப்பேன். அதுக்கப்புறம் நீங்கள் சமைக்காம கூட எங்கேயாச்சும் வெளியே போகணுன்னா போயிட்டு வரலாம் அண்ணி. கோயிலுக்கு போகிறதுனாலும் போகலாம், நீங்கள் எங்கே போகிறதுனாலும் போயிட்டு வரலாம். நானே சமைச்சு வச்சிருவேன் அண்ணி. நீங்கள் வேணா பாருங்களேன், சீக்கிரமாக எல்லாமே கற்றுக்கிட்டு உங்கள் எல்லாருக்கும் நான் சமைச்சு போடுவேன்.
அப்படியாடா, சரி சரி.
என்ன நீ சிரிக்கிறீங்க?
ஒன்றும் இல்லைடா ஐஷு, உன்னால் கண்டிப்பாக கற்றுக்க முடியும். நான் ஏன் சொல்கிறேன்னா, நீ இவ்வளோ உறுதியாக ஆர்வமாக ஒரு விஷயத்தை கற்றுக்கணும்னு முயற்சி பண்ணி கற்றுக்கிற பத்தியா, அதனால் கண்டிப்பாக உன்னால் சீக்கிரமாக கற்றுக்க முடியும். எதுக்கும் கவலைப்படாத.
சரிங்க அண்ணி.
ம், இவளை இப்படியே விட்டா சரியே வராது. நான் ரெடி கூட ஆயிட்டேன். இன்னும் இந்த ரூம் பக்கம் எட்டி பார்க்கல. என்னடி பண்ற அப்படி? அப்படி என்ன வேலை பார்க்கறான்னு தான் ஒன்றும் புரியல. உன்கிட்ட பொறுமையாலாம் பேசக்கூடாது ஐஷு. நானும் காலையில இருந்து உன்னை பார்க்கவே இல்லையே. கொஞ்சமாச்சும் எனக்கு இருக்க ஃபீலிங்ஸ் அவளுக்கு இருக்கா? புருஷனை காலையில இருந்து நம்ம பார்க்கலையே, அவனை போய் பார்க்கணும் பேசணும்னு தோணுதா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. பேசுறதுக்கு ஆள் இருந்துட்டா போதும், ஜாலியா அவங்க கூட நின்று பேசிட்டு இருக்க வேண்டியது. இருடி, உன்னை இப்படியே விட்டாலாம் சரிப்பட்டு வராது. இரு. ஐஷு, ஐஷு எங்க இருக்கா? ஒரு நிமிஷம் இங்க வா.
ஐஷு, அரவிந்த் கூப்பிட்றான் பாருமா, போய் என்னன்னு பாரு. அவ்வளோதான், குழம்பு முடிஞ்சிருச்சுல்ல, மற்றதெல்லாம் நீ நாளைக்கு கற்றுக்கலாம் போ. அவனுக்கு ஸ்டேஷனுக்கு கிளம்ப டைம் ஆச்சுல்ல, ஏதாச்சும் வேணும்னு எதிர்பார்க்குறானோ என்னமோ. போய் எல்லாம் வேணுன்றதெல்லாம் எடுத்து கொடுமா போ.
ம், நான் எல்லாம் எடுத்து வச்சுட்டு தான் அண்ணி வந்தேன். காஃபி கொடுக்க போனல, அப்பவே எல்லாம் அவர் கண்ணுக்கு தெரிகிற மாதிரி எடுத்து வச்சுட்டு தானே வந்தேன். அப்புறம் எதுக்கு கூப்பிடுறாருன்னே தெரியலையா அண்ணி?
ஐஷு,
ஏதாச்சும் மறந்து விட்டுருப்பாம்மா, போய் முதல்ல எடுத்து கொடுப்போ. இல்லைன்னா அவன் எத்தனை முறை கூப்பிடுவானா, கோவப்பட போகிறான். கிளம்பு.
ம், எல்லாம் தான் எடுத்து வச்சுட்டேனே. ம் ம் சரிங்க அண்ணி.
ஐஷு.
ஆ, அதோ வரேங்க. என்னங்க, நான் தான் உங்களுக்கு என்ன வேணுமோ எல்லாம் எடுத்து வச்சுட்டு தானே போனேன். அப்புறம் எதுக்கு கூப்பிட்டுட்டே இருக்கீங்க? என்ன வேணும்னு சொல்லுங்க, எனக்கு அங்கே வேலை இருக்கு.
என்னது வேலை இருக்கா? அப்படி என்ன வேலை இருக்கு உனக்கு?
அதெல்லாம் உங்களுக்கு சொல்லணுமா என்ன? எனக்கு என்னென்னமோ வேலை இருக்கும், நானும் எல்லா வேலையும் கற்றுக்கணும்ல. அதான் கொஞ்சம் கொஞ்சமாக வேலை செய்யணும்ல. சரி, எதுக்கு கூப்பிட்டீங்க அது சொல்லுங்க. என்னன்னு சொல்லுங்க, இப்போ எதுக்கு கூப்பிட்டீங்க? நான் எல்லாம் தானே எடுத்து வச்சுட்டு போனேன். ஏதாச்சும் மிஸ் பண்ணிட்டேன்னா என்ன? உங்கள் பர்ஸ்லாம் அந்த கபோர்டில் தான் இருக்குது, அதில் எடுத்து எப்பயும் நீங்கள் தானே எடுத்துப்பீங்க.
ஏய் என்னடி ரொம்ப தான் ஓவரா பண்ற? நானும் பார்த்துட்டே இருக்கேன். காலையில இருந்து என்னை நீ பார்க்கவே இல்லைல்ல. கொஞ்சமாச்சும் புருஷனை பார்க்கணும்னு தோணுதா உனக்கு?
நான் தான் வந்து காஃபிலாம் வச்சுட்டு போனேனே.
ஓ உன்னா வாடிங்க.
என்ன என்னது?
ஆமா, இப்ப நீ எதுக்கு இவ்வளோ ஷாக் ஆகுற? ஷாக் ஆகுற அளவு ஒன்றும் நடக்கலையே இப்போ.
என்ன என்ன பண்ணுறீங்க அரவிந்த்?
பார்த்தா தெரியல, என் பொண்டாட்டி கூட ரொமான்ஸ் பண்ண போறேன்.
என்ன?
ஏய் தமிழ்ல தானடி சொன்னேன், அப்புறம் என்ன திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருக்க?
உங்களுக்கு ஸ்டேஷனுக்கு டைம் ஆச்சுல்ல, கிளம்ப வேண்டாமா? யூனிஃபார்ம்லாம் போட்டிருக்கீங்க. யூனிஃபார்ம்லாம் போட்டு
போட்டு
ம் ஒன்றும் இல்லை. ஆனால் ஒன்றுங்க, நீங்கள் வர வர நிறையவே மாறிட்டீங்க அரவிந்த். முன்னாடி லவ் பண்ணுறப்ப இருந்த அரவிந்த் மாதிரியே இல்லை தெரியுமா? ரொம்ப சேட்டை பண்ணுறீங்க.
என் பொண்டாட்டிக்கு தானடி செல்லம் சேட்டை பண்ணுறேன், வேற யார்கிட்ட பண்ண முடியும் சொல்லு? ம், பொண்டாட்டி கிட்ட சேட்டை பண்ணாதவன் மனுஷனே இல்லை.
சரி, உங்களுக்கு டைம் ஆகலையா? என்ன பண்ணுறீங்க?
ஆமாம், இவ்வளோ நேரம் என்ன பண்ணிட்டு இருந்த? நானும் காலையில் எந்திரிச்சதுலேருந்து உன்னை பார்க்கணுன்னு வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேன். சரி, குளிக்கிறப்ப ஏதோ சவுண்டு வந்ததேன்னு வெளியே வந்து பார்த்தா நீ பாட்டுக்கு என் ட்ரெஸ் எடுத்து வச்சுட்டு காஃபி மட்டும் வச்சுட்டு கிளம்பிட்டேன். ஒரு வார்த்தை கூட என்கிட்ட பேசவே இல்லை. அதான் நானும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தேன், நீ வர மாதிரியே தெரியலையா, அதான் கூப்பிட்டுட்டே இருந்தேன். அப்படி என்னடி பிஸியாக இருந்த?
ம் அது சர்ப்ரைஸ்.
என்ன சர்ப்ரைஸா?
ம் நான் அது இப்போ சொல்ல மாட்டேன், இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும், அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன்.
ம், என்னமோ. இங்கே பாரு ஐஷு, இதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது சரியா? வந்து கொஞ்ச நேரமாச்சும் என் கூட இருடி. உனக்கே தெரியும்ல, நான் ஸ்டேஷன் போனால் திரும்பவும் நைட்டு ஒரு ஒரு நாள் சீக்கிரமாக வருவேன், ஒரு ஒரு நாள் லேட்டாக தான் வருவேன். உன் கூட நான் இருக்கிறப்ப மட்டும்தானடி டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும். அதனால தான் சொல்கிறேன், காலையில் வந்து கொஞ்ச நேரம் என் கூட இருந்தீன்னா எனக்கு நல்லா இருக்கும்ல. ஏண்டி செல்லம் இப்படி பண்ணுற? பாரு, இன்னைக்கு தான் லாஸ்ட்டு. இதுக்கப்புறம் நான் ஸ்டேஷன் போகிற வரையும் நீ என் கூட தான் இருக்க சரியா?
ம் எனக்கு ஏங்க உங்களுக்கே தெரியும்ல, வீட்டில் எல்லாரும் காலையில் தான் வேலை பார்க்குறாங்க. காலையிலே முடிஞ்ச வரையும் எல்லா வேலையும் முடிச்சிடுறாங்க. ஏன்னா பிள்ளைங்க எல்லாரையுமே ஸ்கூலுக்கு அனுப்புகிறாங்கல்ல. இப்போ அனுவும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, பாவம் அவங்களாலையும் வந்து எந்த வேலையுமே செய்ய முடியறதில்லல்ல. அதான் கொஞ்சம் கூட மாட அண்ணிங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணலாமேன்னு போய் பண்ணேன். ஒரு கொஞ்ச நாளுங்க, அனு ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கல்ல, அதனால தான்.
ஐஷு, நீ சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுதுடி. நான் அதெல்லாம் எதுவும் தப்பு சொல்லலை. அட்லீஸ்ட் கொஞ்ச நேரமாச்சும் வந்து என் கூட இருக்கலாம்ல.
ம் சரிங்க.
ஐஷு.
என்னங்க?
ம், அது எனக்கு ஒன்னே ஒன்று.
அரவிந்த்.
ஏய் சும்மா இருடி. ஸ்டேஷனுக்கு போகிறப்ப மனுஷனுக்கு ஒரு தெம்பா இருக்க வேண்டாமா? அதான் நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு, அதுவே எனக்கு போதும்.
என்னை தீண்டி தீண்டி தீ மூட்டுகிறாயே, துண்டி துண்டி தேனை ஊட்டுகிறாயே. நீயே காதல் நூலகம், கவிதை நூல்களாயிரம், காதல் தீவிரவாதியின் ஆயுதமானது. என்னை தீண்டி தீண்டி தீ மூட்டுகிறாயே.
தோண்டி தோண்டி தேனை ஊட்டுகிறாய். ஓ.
சரி விடுங்க.
சரிடி செல்லம், டிஃபன் ரெடியா?
ம் எல்லாம் ரெடியாக இருக்கு. நீங்கள் வந்தீங்கன்னா சாப்பிட்லாம்.
சரிடி செல்லம், போலாம்.
ம் ச்சே, இந்த வீட்டில் என்ன சமையல் செய்கிறாங்க? எப்போ பார்த்தாலும் இட்லி, சட்னி, சாம்பார், தோசை, சப்பாத்தின்னு கொஞ்சமாச்சும் வெஸ்டர்ன் ஸ்டைலில் சமைச்சு தராங்களா? இந்த வீட்டில் இந்த அர்ஜுனை பழி வாங்கணும்னு வந்து தங்கிட்டு படாத பாடு படுறதா இருக்குது. எனக்கு நூடுல்ஸ் சாப்பிட்ணுன்னு தான் ரொம்ப ஆசையாக இருக்குது. ஐயோ, என் நூடுல்ஸை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ம் இனிமே ஏன் உங்ககிட்ட கேட்கக்கூடாது? நம்ம சும்மாவா தங்கியிருக்கோம்? ஒரு கெஸ்ட்டாக தானே வந்து தங்கியிருக்கோம். இந்த வீட்டில் தான் கெஸ்ட்டுக்கு என்ன வேணும்னு ஏது வேணும்னு கேளுங்க, நாங்கள் சமைச்சு கொடுக்குறேன்னு தான் வந்து ஒரு ஒரு டைமும் சொல்லிகிட்டே இருக்காங்களே. போனால் போதும்னு இவ்வளோ நாளாக அவங்க செஞ்சு கொடுத்தது சாப்பிட்டாச்சு. இனிமேலாம் சும்மா இருக்கக்கூடாது. நமக்கு என்ன வேணுமோ அதை தான் செஞ்சு கொடுக்க சொல்லணும். வாங்க ஆண்டி.
ம் என்னம்மா சாப்பிட்டாச்சா? ஆஃபீஸ்க்கு கிளம்பலையா? இன்னும் இங்கே தான் இருக்க?
இல்லை ஆண்டி, கேபுக்கு இன்னும் டைம் இருக்குது. சாப்பிட்டாச்சு ஆண்டி, அதான் சும்மா டைம் போல், அதனால் அப்படியே உட்காந்துருக்கேன்.
அப்படியா, சரி சரி.
ஆமாம் ஆண்டி, உங்கள் வீட்டில் எப்பயுமே இந்த மாதிரி இட்லி, சாம்பார், சட்னி, தோசை, பொங்கல் இது மாதிரி தான் செய்வீங்களா? எப்பயும் வெரைட்டியாக இந்த வெஸ்டர்ன் டிஷ்ஷஸ்லாம் செஞ்சே தர மாட்டீங்களா ஆண்டி?
என்னது வெஸ்டர்னு அப்படின்னா?
அது வந்து ஆண்டி, இந்த வெளிநாட்டிலலாம் சமைப்பாங்கல்ல, அந்த மாதிரி சமையல்லாம் உங்கள் யாருக்கும் செய்ய தெரியாதான்னு கேட்டேன்.
அட என்னம்மா நீ நீ தான் வெளிநாட்டில் படிச்சுட்டு வந்த, உனக்கு தான் செய்ய தெரியணும். நாங்கள்லாம் இந்த ஊர்லேயே தானே இருக்கோம், எங்களுக்கு அந்த சமையல்லாம் செய்ய தெரியாதுமா. எங்களுக்கு தெரிஞ்சது தானே எங்களால் சமைச்சு கொடுக்க முடியும்.
அட நான் கற்றுக் கொடுக்குறேன் ஆண்டி. இனிமேலாம் எனக்கு வெஸ்டர்ன் ஸ்டைல்லே சமையல்லாம் செஞ்சு கொடுக்க சொல்லுங்கள், சரியா? நான் எப்படின்னு வீடியோ லிங்க்கெல்லாம் அனுப்புகிறேன், அதை பார்த்து கற்றுக்கிட்டு செஞ்சு கொடுக்க சொல்லுங்கள்.
இங்கே பாருமா, நீ இந்த வீட்டுக்கு வந்த விருந்தாளி தான், உனக்கு எல்லாம் சமைச்சு கொடுக்கறது எல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க தான். அதுக்காக தான் நான் உன்கிட்ட என்ன வேணும்னு கேட்டு கேட்டு சமைச்சு தராங்க. இருந்தாலும் இந்த வீட்டில் சமைக்க தெரியாததெல்லாம் உனக்காக ஸ்பெஷலாக கற்றுக்கிட்டுலாம் சமைச்சு தர முடியாதுமா. ம் சமைக்கிறதுக்கு எவ்வளோ பெரிய வேலை இருக்குது தெரியுமா? இந்த வீட்டில் இருக்க அத்தனை பேருக்கும் சமைக்கணும், வீட்டு வேலை எல்லாத்தையும் செய்யணும். யாரும் எங்கள் வீட்டில் சும்மாலாம் இல்லைம்மா. அதனால் புதுசு புதுசாக கற்றுக்கிட்டுலாம் அவங்களால சமைச்சு கொடுக்க முடியாது. அதுவும் ஒருத்திக்காகலாம் தனியாக சமைச்சு தர முடியுமா? அதனால் என்ன சமைச்சு கொடுக்குறாங்களோ அதே சாப்பிடு.
ஆண்டி, ஆக்சுவலாக என்னால் இந்த டிஷ்ஷஸ்லாம் சாப்பிட முடியல.
ம் பழகிக்கோமா.
ம் நான் சாப்பிட்டே வந்துட்டேனே, இன்னும் வெந்திரிக்கவே இல்லை. என்ன பண்றது, எனக்கு ஆஃபீஸ்க்கு வேற டைம் ஆகுதே. ம் சரி, என்ன பண்றது, டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், தூங்கட்டும் பாவம். <laughs> என் செல்லம், நான் போயிட்டு வரேன். ம்ம்.
ம்,
ஆ, மாமா.
ஏய் ஏய் எதுக்கு இவ்வளவு வேகமா எந்திரிக்கிற? அனு பொறுமை.
என்னாச்சு? நீங்கள் என்ன ரெடி ஆகிட்டு உட்காந்துருக்கீங்க? டைம் என்ன?
அனு பொறுமை. இப்ப என்ன ஆச்சு? எதுக்காக இவ்வளவு பதட்டமா பேசிட்டு இருக்க?
இல்லைங்க, டைம் ரொம்ப ஆயிடுச்சா? நீங்கள் என்னென்ன ரெடி ஆகிட்டே உட்காந்துருக்கீங்க? அதான் டைம் என்ன? என்னங்க எட்டு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. நீங்கள் ஏன் என்னை எழுப்பவே இல்லை? இவ்வளோ நேரமாக தூங்கிட்டு இருந்திருக்கேன், ஒரு வார்த்தை கூட எழுப்பாமல் நீங்கள் பாட்டுக்கு அமைதியாக என் பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்கீங்க. என்னது இதெல்லாம்?
அனு, நீ நல்லா அசந்து தூங்கிட்டு இருந்த செல்லம், அதனால தாண்டி நான் உன்னை எழுப்பவே இல்லை. சரி பாவம், நைட்டு ஃபுல்லா எத்தனை முறை வாமிட் பண்ணிட்டே இருந்த, சரியா தூங்கவே இல்லைல்ல, அதான் காலையில தூங்குறேன்னு சொல்லி தூங்கட்டும்னு விட்டுட்டேன். இதுல என்னடி இருக்கு? வீட்டுல தானே இருக்க போறேன், அப்புறம் என்ன?
இருந்தாலும் மாமா, நீங்கள் என்னங்க ஆஃபீஸ்க்கு போகவே ரெடியாகி உட்காந்துருக்கீங்க? இவ்வளோ நேரம் வரை நான் தூங்கியிருக்கேன். காஃபி குடிச்சிங்களா? டிஃபன் சாப்பிட்டீங்களா இல்லையா? சரி வாங்க, நானும் வரேன், போகலாம்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். காலையிலே எனக்கு அண்ணி காஃபி கொடுத்துட்டாங்க, டிஃபனும் நான் போய் சாப்பிட்டுட்டு வந்துட்டேன். சரி நீ எந்திரிச்சிருப்ப உன்கிட்ட சொல்லிட்டு போலான்னு பார்த்தேன், நீ எந்திரிக்கவே இல்லையா? அதான் என் செல்லத்துக்கு ஒரு முத்தம் மட்டும் கொடுத்துட்டு போலான்னு வந்தேன். முத்தம் கொடுத்தோன்னே எந்திரிச்சிட்டேன். சாரி டி, டிஸ்டர்ப் பண்ணிட்டேன்ல.
என்ன மாமா நீங்கள்? சோ எனக்கு ஒரு மாதிரியா இருக்குங்க. எப்பவும் காலையில் சீக்கிரம் எந்திரிச்சிருவேன்ல, எதுக்கு இப்படி என்ன தூங்க விட்டீங்க? எழுப்பியிருக்கலாம், அட்லீஸ்ட் செவன் ஓ கிளாக்காச்சும் எழுப்பியிருக்கலாம்ல. எட்டு மணி வரையும் தூங்க விட்டுருக்கீங்க.
இதுல என்னடி இருக்கு? ஒன்றும் இல்லை, நம்ம வீடு தானே. உனக்கு எப்போ எந்திரிக்கணும்னு தோணுதோ அப்போ எந்திரி, எப்போ தூங்கணும்னு தோணுதோ அப்போ தூங்கு. உன்னை யார் என்ன கேட்க போறாங்க? உன் இஷ்டத்துக்கு இரானு.
போங்க மாமா. மாமா என்ன பண்ணுறீங்க?
ம்
நீங்கள் ஆஃபீஸ் போகணும்ல, நல்லா
போய்க்கலாண்டி. இங்க பாரு அனு, நீ உன் இஷ்டத்துக்கு இருக்கணும்னு தான் நான் சொல்றேன், சரியா? எந்த ஒரு விஷயத்தையும் கட்டாயத்தினால செய்யவே கூடாது அனு. எதுக்கு இவ்வளவு பதட்டப்படுற? ஏதோ ஒரு நாள் அசதியா கொஞ்ச நேரம் சேர்ந்து தூங்கிட்ட, அவ்வளோதானே. ரெகுலரா நீ இப்படி தூங்குறாளா என்ன? இல்லையே, நைட்டு ரொம்ப டயர்டா இருந்துச்சுடா, நானும் பார்த்துட்டு தானே இருந்தேன். அதனால தான் நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ணல, சரியா? குழந்தை பிறக்கிற வரையும் இப்படி தாண்டி இருக்கும், அதுக்கு என்ன பண்ண முடியும்?
ம் புரியுது, இருந்தாலும்
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி இப்போ நீ போயிட்டு ப்ரஷ் பண்ணிட்டு வந்து சமத்து பிள்ளையா உட்காந்து சாப்பிடுவியா, சரியா? சாப்பிட்டு ரெஸ்ட் எடு. மாமா ஆஃபீஸ் போயிட்டு வரேன்.
ம் சாரி மாமா.
ஏய் அடி வாங்குவடி, சும்மா சும்மா இந்த மாதிரி பேசிட்டு இருந்தீனா நான் தான் ரொம்ப ஃபீல் பண்றேன், என் பொண்டாட்டி கூட ஃபுல் டே இருக்க முடியலையேன்னு. நீ என்னன்னா சும்மா இரு.
ம் மாமா.
என்ன செல்லம்?
எனக்கு ஒன்று வேணும்.
என்னடி வேணும் சொல்லு, நான் கண்டிப்பா வரப்ப வாங்கிட்டு வரேன். என்ன வாங்கிட்டு வரணும்? என் தங்கத்துக்கு ஏதாச்சும் சாப்பிடணும் போல இருக்கா? என்ன வேணும்னாலும் எனக்கு சொல்லு, நான் கண்டிப்பா வரப்ப வாங்கிட்டு வரேன். சொல்லு என்ன வேணும்?
ஆ சாச்சா, எனக்கு சாப்பிடலாம் எதுவும் வேண்டாம். எனக்கு எனக்கு
ம்
எனக்கு ஒரு கிஸ் கொடுத்துட்டு போங்க.
பாரா, இன்னைக்கு கண்டிப்பா மழை வர போகுது. என் பொண்டாட்டி இப்படிலாம் கேட்க மாட்டாளே, அதிசயமா கேட்டிருக்கால.
ஆ எனக்கு வேணும்னு தோணுச்சு, அதனால தானே கேட்டேன். அதுக்கு என்னமோ கிண்டல் பண்ணுறீங்க? எப்போவும் நீங்களே எனக்கு கொடுப்பீங்க, நீங்களும் கொடுப்பீங்கன்னு நான் எதிர்பார்த்தேன். ஆனால் நீங்கள் கொடுக்குற மாதிரி தெரியல, அதான் நானே.
என் செல்லக்குட்டி கொடுக்காம எப்படி நான் ஆஃபீஸ்க்கு போவேன்?
அப்போது
ஃபர்ஸ்ட் டைம் என் பொண்டாட்டியே வாய் திறந்து கேட்டிருக்கான். அப்பவும் கொடுக்காம போனா நல்லாவா இருக்கும்?
தேகங்கள் பரிமாற நம் உள்ளங்கள் இடமாறும். பேரின்ப பூஜைகளே உன் பெண்மைக்கு பரிகாரம். மழை இல்லாமலும் தென்றல் சொல்லாமலும் நம் நெஞ்சுக்குள் இப்போது லட்சம் பூ மலரும். குளிருது குளிருது இரு உயிர் குளிருது காதல் உறவாடி.
ம் போதுமா?
போங்க மாமா, நான் உங்ககிட்ட கன்னத்தில் தாங்க கேட்டேன். ஆனால் நீங்கள்
ஏய், என் பொண்டாட்டி ஃபர்ஸ்ட் டைம் கேட்டிருக்கா, அது அ, மாமாக்கு பிடிச்ச மாதிரி தானே தர முடியும். ம், சரி சிரிடி செல்லம்.
போதுமா?
ம் என் பொண்டாட்டி இப்படி சிரிச்சுட்டே இருந்தா தானே நல்லா இருக்கு. இப்படி சிரிச்ச முகத்தை பார்த்துட்டு போனாதான் இன்னைக்கு டே ஃபுல்லா மாமாக்கு நல்லா இருக்கும். அதை விட்டுட்டு உம்முன்னு இருந்தா நல்லா வடி செல்லம் இருக்கு. உம்மா. சரிடி செல்லம், போயிட்டு வரட்டுமா?
சரிங்க மாமா, பத்திரமா போயிட்டு வாங்க. திரும்ப திரும்ப சொல்கிறேன், மெதுவாக.
சரிடி, எனக்கு தெரியும். சரி போயிட்டு வரேன், பாய்.